Hi viewers, welcome to Screen Time Pass channel. இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் தெரியுமா? நம்ம டாக்டர் SJ Surya பற்றி தான். ஆமாங்க, Actor Doctor SJ Surya பற்றி தான். இன்றைக்கி அவருக்கு டாக்டர் பட்டம் சென்னையில் இருக்கிற பல்லாவரத்தில் உள்ள வேல்ஸ் யூனிவர்சிட்டியில் அவருக்காக டாக்டர் பட்டம் கொடுத்துருக்குறாங்க. இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம், வாங்க.
எஸ் ஜஸ்டின் செல்வராஜ் இதுதான் இவரோட முழு பெயர். இவர் வாசுதேவநல்லூர் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் தான் பிறந்திருக்காரு. படிப்படியாக சென்னைக்கு வந்து அவர் பட்டப்படிப்பை லயோலா காலேஜில் படித்து முடிச்சிருக்காரு. அதுக்கு பிறகு அசிஸ்டன்ட் டைரக்டராக நிறைய திரைப்படங்களில் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதன் பிறகு இவருக்கு பெரிய ஹிட் கொடுத்தது இவராக டைரக்ட் பண்ணி வெளியான வாலின்ற திரைப்படம் தான். அதுக்கப்புறம் படி
குஷி, நியூ, அன்பே ஆருயிரே போன்ற பல ஹிட் திரைப்படங்களை இயக்கி
சமீபத்தில் சிலம்பரசன் நடித்து வெளியான மாநாடுன்ற படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் ஒரு டயலாகை பேசி எல்லார் மனதையும் கவர்ந்திருப்பார். வந்தான் சுட்டான் செத்தான் ரிப்பீட்டு, இது இவரே சொன்னால் சூப்பராக இருக்கும், நான் சொன்னால் சுமாராக தான் இருக்கும். எனிவேஸ், இன்னும் பல வீடியோஸோட உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை until then it's bye from Screen Time Pass channel. உங்கள் தொகுப்பாளர் விஜய்.